பேச்சுலர் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைங்க. அது பிரியாணி ரைஸை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுங்க. ஊற வைக்காமல் வச்சிங்கன்னா ரைஸ் உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனியன், டொமேட்டோ, சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிங்க. நம்ம குக்கரில் தான் பிரியாணி பண்ண போகிறோம். குக்கர் சூடாயிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றிங்க. சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் போட்டு நெக்ஸ்ட்டு முந்திரி போட்டுங்க. முந்திரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுங்க. அடுத்தது ஆனியனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்பயே போட்டுருங்க. ஆயில் இருக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருங்க. ஸ்டார்டிங்கே போட்டாலும் உங்களுக்கு பச்சை வாசம் அடிக்காது. நெக்ஸ்ட்டு ஆனியன் போட்டுங்க. அடுத்தது கருவேப்பிலை கொஞ்சம் லேட்டாக போட்டுங்க, இல்லைன்னா ரொம்ப இதாகிடும். ஆனியன் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருங்க.